நேரசைங்கிறது எது எதுக்கெல்லாம் வரும், நிரையசைங்கிறது எது எதுக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ தனி குறில், அதாவது ஒரு குறில் எழுத்து தனியாக இருக்கும் அப்படின்னா அந்த குறில் எழுத்து கூட ஒற்று எழுத்து இருக்கும். அதான் தனி குறில், தனி குறில் அடுத்து உற்றோ, தனி நெடில் இல்லைன்னா தனி நெடில் அடுத்து உற்றோ இருந்துச்சுன்னா அதுல வந்து நேரசை வரும். என்னது, ஒரு குறில் எழுத்து அப்படின்னா அந்த குறிலோட ஒரு உற்றெழுத்து, ஒரு நெடில் எழுத்து இல்லைன்னா அதோட ஒரு உற்றெழுத்து இருந்துச்சுன்னா அது நேரசை. இப்ப நிரையசை பார்த்தீங்கன்னா இரு குறில், ரெண்டுமே குறில் எழுத்து, அ நீ ரெண்டுமே குறில் எழுத்து பார்த்துக்கோங்க. அப்ப அப்படி வந்துச்சுன்னா அது நிரையசை. அப்படின்னா இரு குறில் எடுத்து உற்று, அ நீ ரெண்டுமே குறில், அதுக்கடுத்து ஒரு ஒற்றெழுத்து வந்துச்சுன்னா அது நிரையசை. அதுக்கப்புறம் குறில் நெடில், இதை மாத்திடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு குறில் எழுத்து தான் வரணும், அதுக்கப்புறம் தான் நெடில் எழுத்து வரணும். அப்ப குறில் குறில் எழுத்து குறில் நெடில் இணைந்தோ இல்லைன்னா குறில் நெடில் இணைந்து ஒற்றோ வர்றது தான் நிறையசை. இரு குறிலோ இரு குறில் எடுத்து ஒற்றோ, குறில் நெடில் இணைந்தோ குறில் நெடில் இணைந்து ஒற்றோ வர்றது தான் நிறையசை. புரியுதா? இதுல வந்து மாத்திடக்கூடாது. ஃபர்ஸ்ட் குறில் எழுத்து தான் வரணும், அதுக்கப்புறம் தான் நெடில் எழுத்து வரணும். அந்த இதை மாத்திடக்கூடாது.